வி டாட் அசோக் குமார் டூ டூ ஒன் சிக்ஸ் அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க வணக்கம் எனது வயது முப்பத்தெட்டு மாதம் பதினஞ்சாயிரம் லார்ஜ் கேப் மிட் கேப் ஃப்ளெக்ஸி கேப் மல்டி கேப் ஸ்மால் கேப் ஹெச்டிஎஃப்சி டிஃபென்ஸ் ஃபண்ட் நிப்பான் நிஃப்டி ஃபிஃப்டி ஃபண்ட் பதினஞ்சு ஃபண்டில் இது போன்று ஃபண்டுகளில் இன்வெஸ்ட்மெண்ட் செய்து வருகிறேன் ஒரு ஃபண்டில் ஆயிரம் வீதம் முதலீடு செய்து வருகிறேன் இன்வெஸ்ட்மெண்ட் செய்து வருகிறேன் நீண்ட காலத்திற்கு இது உதவுமா கண்டிப்பாக உதவாது அதாவது டைவர்சிஃபிகேஷன்கிறது இம்பார்ட்டண்ட் இது வந்து டைஒர்சிஃபிகேஷன் அப்படிம்பாங்க இந்த மாதிரி வெறும் பதினஞ்சாயிரத்தை கொண்டு போய் பதினஞ்சு ஃபண்டில் போடுறதுனால பைசா பிரயோஜனம் கிடையாது ஸோ பெட்டர் வந்து என்ன அப்படின்னதுன்னா அவர் வந்து பதினஞ்சாயிரரூவா இன்வெஸ்ட் பண்ண போகிறது அப்படின்னதுன்னா அவர் ஒரு ஸ்மால் கேப் ஒரு மிட் கேப் ஒரு மல்டி கேப் இந்த மூணு இது அல்லது மல்டி கேப்புக்கு பதிலாக ஒரு வேல்யூ ஃபண்ட் இந்த மாதிரி இந்த நாலில் ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் போடலாம் இல்லை நான் ரொம்ப அக்ரெஸிவாக போகிறோம் அப்படின்னதுன்னா ரெண்டு ஸ்மால் கேப் ஃபண்டில் போட்டுட்டு ஒரு மிட்கே ஃபண்டில் போடலாம் ஏன்னா அவருக்கு வந்து லாங் டர்மில் தான் அந்த மணி வேணும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி இது பண்ணிக்கலாம் பட் பதினஞ்சு ஃபண்டு வந்து தேவையே கிடையாது அவருக்கு வந்து ஒரு மூணு ஃபண்டு அல்லது ஒஸ்ட்டு சினாரியோவில் ஒரு அஞ்சு ஃபண்டு வேணால் வச்சுக்கலாம் அதுக்கு மேலே வந்து பதினஞ்சாயிரம் ரூபா எஸ்ஐபிக்கு வந்து தேவையே கிடையாது இந்த மாதிரி ஆயிரம் ஆயிரம் போடுறதுங்க வந்து சரியான தேர்வு கண்டிப்பாக கிடையாது அடுத்த கொஷின் ஜிவா ஜீரோ ஜீரோ ஃபோர் அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க ஆல்ரெடி ஐ ஹாவ் டன் என்னோடய ஹோம் வச்சு நான் இருபது லட்ச ரூபா ஹோம் லோன் எடுத்து அதை எஸ்டபிள்யூபியில் இன்வெஸ்ட் பண்ணி ஹோம் லோன் இஎம்ஐ எஸ்டபிள்யூபி மந்த்லி ரிட்டன் வச்சு கட்டலாமா சார் எப்படி பண்ணால் எனக்கு ப்ராஃபிட் இருக்குமா சார் அப்படின்னு கேட்டிருக்காரு ஸோ இப்போ வந்து அவருக்கு ஒரு வீடு இருக்குது அந்த வீட்டை வச்சுட்டு அதுக்கு வந்து ஒரு லோன் வாங்குறேங்கிறாரு இருபது லட்ச ரூபாய்க்கு லோன் வாங்கி அதில் எஸ்டபிள்யூபி பண்ணுறது அது வந்து பார்த்திங்கன்னா நாட் அட்வைசபிள் ஏன்னா நார்மலாக நம்ம புதுசாக ஒரு வீடு வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ எட்டு ஒம்பது பெர்சன்டேஜ் கிடைக்கும் மார்கேஜ் லோனில் வந்து பார்த்திங்கன்னா மினிமமே ஒரு நைன் டென் பர்சன்டேஜ் இருக்கும் ஸோ நைன் டென் பர்சன்டேஜை வந்து எடுத்து அதில் வந்து எஸ்டபிள்யூபி பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு ரிஸ்க்கான விளையாட்டு அது வந்து அவருக்கு அவருடைய எல்லாம் என்னன்னு தெரியாது அதனால் இது வந்து கண்டிப்பாக நான் வந்து இது நாட் அட்வைசபிள் என்ன பொறுத்தவரைக்கும் இது மாதிரி பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது அடுத்த கொஷின் பாலசுந்தரம் ஆறுமுகம் எயிட் சிக்ஸ் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க ஒன் டைம் இன்வெஸ்ட் ஃபைவ் லேக் போட முடியுமா அப்படி போட்டால் இருபது வருடம் கழித்து எவ்வளோ கிடைக்கும் ஸோ ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் அஞ்சு லட்ச ரூபானா கண்டிப்பாக நீங்கள் போடலாம் அந்த அஞ்சு லட்ச ரூபாய் நீங்கள் வந்து ஒரு அஞ்சு ஒரு லட்சமாக போடலாம் மேக்ஸிமம் அப்படி இல்லைன்னா ஒரு டூ லேக்ஸ் ஒன் அண்ட் ஆஃப் ஒன் அண்ட் ஆஃப் ஒரு மூணு ஃபண்டில் எய்தர் ஃபைவ் ஃபண்ட்ஸோ த்ரீ ஃபண்ட்ஸுலேயும் நீங்கள் போடலாம் நீங்கள் வந்து இருபது வருஷம் கழித்து உங்களுக்கு வேணும்னா அட் த ரேட் ஆஃப் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து திஸ் ஃபைவ் லேக் அண்ட் பிகம் எயிட்டி லேக் ருபீஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து நிறையவே இருக்குது நெக்ஸ்ட் கொஷின் கலை இன்ஸ் நைன்டீன் நைன்ட்டி அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க வணக்கம் சார் மை ஏஜ் நாற்பது உங்கள் ஆல் வீடியோ வெரி யூஸ்ஃபுல் அண்ட் இன்ஃபர்மேட்டிவ் சார் ஐ ஹாவ் த்ரீ லேக் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இன்ட்ரெஸ்ட் டு இன்வெஸ்ட் ஸ்மால் கேப் அண்ட் மிட் கேப் ஃபண்ட் சொல்லுங்கள் சார் மை டார்கெட் டூ அண்ட் ஆஃப் க்ரோர்ஸ் மந்த்லி எஸ்ஐபி அமௌண்ட் சொல்லுங்கள் சார்னு கேட்டிருக்காங்க இப்போ அவருக்கு நாற்பது வயசு ஓகேங்களா நாற்பது வயசு அப்படின்றதுன்னா நான் வந்து நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி இயர்ஸ் நான் வந்து எடுத்துக்கிறேன் ஏன்னா ஒரு அறுபது வயசில் ஒரு ரிட்டையர் ஆகிற மாதிரி எடுத்துக்கலாம் இப்போ அவர்கிட்ட வந்து த்ரீ லேக் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஒரு லம்சம் அமௌண்ட் இருக்குது அந்த த்ரீ லேக் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் லம்சம் போட்டார்னா இருபது வருஷத்தில் அவர் கிடைக்கக்கூடிய தொகை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேட் ஆஃப் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து ஐம்பத்தி மூணு லட்ச ரூபா அவர் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது அதுக்கப்புறமா வந்து அவர் மாதம் மாதம் ஒரு பதிமூணாயிரம் ரூபா நெக்ஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் சேர்த்தாரு அப்படின்னதுன்னா அதில் அவர் கிடைக்கக்கூடிய தொகை ஒன் பாயிண்ட் நைன் செவன் ஸோ இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் க்ரோஸ் கிடச்சிரும் அதாவது த்ரீ லேக் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அவர் வச்சிருக்கக்கூடிய அந்த மணியை இருபது வருஷம் போட்டுட்டு அதை தவிர மாதம் மாதம் ஒரு பதிமூணாயிரம் ரூபா ஒரு மூணு ஃபண்டில் வந்து எஸ்ஐபியில் போட்டார் அப்படின்னதுனா ஒரு ஸ்மால் மிட் மேலிட்டியில் போட்டிங்க அப்படின்னதுனா அண்ட் த ரேட் ஆஃப் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து அவருடைய டூ பாயிண்ட் ஃபைவ் க்ரோஸ் இன் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸில் மீட் அவுட் பண்ணுறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது அடுத்த கொஷின் கோகுல் கௌதம் அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க ஹாய் சார் ப்ளீஸ் மேக் ஒன் வீடியோ ஃபார் எஸ்பிஐ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அண்ட் எஸ்ஐபி அப்படின்னு கேட்டிருக்காங்க நம்ம வந்து எஸ்பிஐ மியூச்சுவல் ஃபண்ட்ங்கிறது வந்து ஒரு ஃபண்ட் ஹவுஸ் அதாவது மியூச்சுவல் ஃபண்டில் வந்து இன்றைக்கி ஒரு நாற்பத்தஞ்சு ஃபண்ட் ஹவுஸ் இருக்குது நம்ம எஸ்பிஐ மியூச்சுவல் ஃபண்டுக்குன்னு சொல்லிவிட்டு நம்ம யாரும் ஒரு வீடியோலாம் அது மாதிரி போட முடியாது எஸ்ஐபியை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன மாதிரி நான் மட்டும் இல்லை நிறைய பேர் வந்து எஸ்ஐபி வந்து ரெகுலராக பேசிகிட்ருக்கோம் எஸ்ஐபி அப்படிங்கிறது வந்து சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் லைக் ஆர்டி மாதிரி இது வந்து இட் கிரியேட்ஸ் டிசிப்ளின் மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டை வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லிக் கொடுக்குது அதோடு இல்லாமல் இந்த மாதிரி ரெகுலராக சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஃபினான்ஷியல் டிசிப்ளின் கிடைக்கிது அது சின்ன மணியாக இன்றைக்கி தெ தெரிஞ்சால் கூட அது பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சி வருஷத்தில் அது வந்து பெரிய லெவலில் இருக்கும் ஸோ எஸ்ஐபியை பற்றி நிறைய வீடியோஸெலாம் நம்ம போயி இருக்கோம் நிறைய பார்த்துருப்பீங்க இன்னும் நிறைய பேர் வேறு பேசிகிட்ருக்காங்க எஸ்பிஐக்குன்னு தனியாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லாம் வந்து போடுறதுங்கிறது வந்து நாட் பாசிபிள் மேலும் ஈடி தமிழ் சேனலில் வரப்போகும் பிஸ்னஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்க்ரைப் எல்லாம் க்ளிக் பண்ணுங்கள்